ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த ஆடி பெருக்கு வருகின்றது. இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற இந்த ஆடிப்பெருக்கு அதிவிசேஷமானது. உங்களுடைய வாழ்க்கையில 16 செல்வங்களையும் பெறுவதற்கு வழிபடக்கூடிய சரியான நேரம் மற்றும் வழிபாட்டு முறை, இதை பற்றிய தெளிவான விளக்கத்தோட செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஆடி மாதத்துல இறை வழிபாடு செய்தால் சக்திகள் அதிகமாக இருக்கும். தெய்வீக சக்திகள் அதிகமாக இருக்கின்ற இந்த நேரத்துல நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் உடனே நடக்க ஆரம்பிக்கும். அப்படியாகப்பட்ட முக்கியமான ஒரு நாள் தான் ஆடிப்பெருக்கு. இது நாளை வருகின்றது. இதுல ஆன்மீக வழிபாடு மட்டும் இல்லாம பல சுபகாரியங்கள் துவங்குவதற்கும் ஏற்ற நாள் அப்படின்னே சொல்லலாம். 3/8/2024 சனிக்கிழமையோடு ஆடிப்பெருக்கு வருகின்றது. ஆடிப்பெருக்கு பெருக்குவதற்கு உரிய ஒரு நாள். தங்கம் போன்ற மங்கள பொருட்களை வாங்குவது, தாலி சரடு மாற்றுவது, தாலி பெருக்கி கோர்ப்பது, சொத்துக்கள் வாங்குவது, புதிய முதலீடுகளை நீங்க ஈடுபடுவது, வியாபார பேச்சுவார்த்தை ஏதாவது இருந்தா அதையும் நீங்க தொடங்கலாம். இது எல்லாமே ஆடிப்பெருக்கன்று செய்வாங்க. வீடு கிரக பிரவேசம் போக மாட்டாங்க, பால் காய்ச்ச மாட்டாங்க. இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு வழிபாட்டை எந்த நேரத்தில் எப்படி செய்தால் வீட்டில் 16 வகையான செல்வங்களும் கிடைக்கும், பெருகும் அப்படின்றத இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். ஆடி மாதத்துல முக்கியமான நாட்கள்ல ஆடிப்பெருக்கு ஒண்ணு. அதாவது இதை நம்ம ஆடி 18, ஆடி பெருக்கு, ஆடி நோன்பு அப்படின்னு நிறைய பேர்கள்ல சொல்லுவோம். ஆடி மாதத்துல முக்கியமா வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் இந்த ஆடி பெருக்குங்க. இந்த 18வது நாளே தான் நம்ம ஆடிப்பெருக்கு அப்படின்னு கொண்டாடுறோம். ஆறு, குளம், ஏரி, நீர்நிலைகள், இந்த இடத்துல நீர் பொங்கி பெருக்கெடுத்து போகின்ற இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், முக்கியமாக அங்க வழிபாடு பண்ணுவோம். அதாவது விவசாயிகள் விதை விதைப்பாங்க. ஆறுகள்ல பெருக்கெடுத்து வரும் நீர் வந்து விவசாயம் செய்து நிறைய விளைச்சலை உண்டு பண்ணும் அப்படின்றதுனால இந்த விவசாயத்தை செழிக்க செய்யக்கூடிய நீர் மகளுக்கு மரியாதை செய்கின்ற விதமாக தான் இந்த ஆடிப்பெருக்கை நம்ம கொண்டாடுறோம். சரி, என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாகவே ஆடி மாதத்துல எந்த ஒரு சுபகாரியங்களும் செய்ய மாட்டாங்க. இது வழிபாட்டிற்குரிய ஒரு மாதம் அப்படின்றதுனால. அது மட்டும் இல்லாம வளகாப்பு, கிரகப்பிரவேசம், நிச்சயதார்த்தம் இதையும் நடத்த மாட்டாங்க. ஆனா ஆடி பெருக்குல பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது தொழில் தொடங்க போறீங்க அப்படின்னாலும் தொடங்கலாம். தர்ம காரியங்கள் செய்ய போறீங்கன்னா செய்யலாம், அது பல மடங்கு பெருகும். திருமணம், சுபகாரிய பேச்சுவார்த்தை நடத்த போறீங்கன்னா கண்டிப்பாக அதை செய்யலாம். வியாபார விருத்தி கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். சரி, ஆடிப்பெருக்கு வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். ஆடிப்பெருக்கு நாள்ல நம்ம நீர்நிலைகளுக்கு போயிட்டு அங்க தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, பூ, மஞ்சள், குங்குமம், தாலி சரடு இதெல்லாம் வைத்து வழிபாடு பண்ணுவோம். நீர்நிலைகள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றவங்க உங்களுடைய வீட்டுல நீர் வருகின்ற குழாயாண்ட அந்த தண்ணீர் டேப் கிட்ட பூஜை செய்து வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுல பூஜை அறையில ஒரு சொம்பில் தண்ணீர் வைத்து அதுல சிறிதளவு மஞ்சத்தூள், குங்குமம், ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், எலுமிச்சப்பழம், சிறிதளவு வேப்பிலை இது எல்லாமே போட்டு அதை புனித நீராக பாவித்து வழிபாடு செய்யலாம். பெண்கள் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். பெண்கள் தங்களுடைய கணவரின் ஆயுள் நீடிப்பதற்கு வேண்டிக்கணும். மூத்த சுமங்கலி பெண்களால தாலி சரடு மாற்றிக்கலாம், ரொம்பவும் நல்லது. அதே போல புதியதாக திருமணமாகியிருக்கிற பெண்களும் தாலி பெருக்கி போட்டுப்பாங்க. திருமணமாகாத பெண்களுக்கு ஒரு நூல்ல மஞ்சளை நினைத்து கைகளில் கட்டி விடுவாங்க. அவர்கள் ஆடிப்பெருக்கு அன்று விரதம் இருந்து வழிபட்டா சீக்கிரமா அவர்களுக்கு நல்ல வரம் அமையும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த கயிறை 3 நாட்கள் வரைக்கும் பெண்கள் கைகளில் கட்டியிருக்கலாம். நாளை ஆகஸ்ட் 3ஆம் தேதி இந்த ஆடிப்பெருக்கு வருது அப்படின்னு சொன்னேன். அதாவது மாலை நேரம் 4:55 வரைக்கும் தான் சதுர்த்தி திதி இருக்கு. அதற்கப்புறமா அமாவாசை திதி வந்துடுது. இது முன்னோர்களுக்கு உரிய ஒரு ஆடி அமாவாசை நாள். அதே போல அன்றைய தினத்துல காலையில 9ல இருந்து 10:30 மணி வரைக்கும் ராகு காலம் இருக்கு. பகல் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் யமகண்டம் இருக்கு. அதனால ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர்த்து மாலை நேரம் 4:55 மணிக்கு முன்பாக ஆடிப்பெருக்கு வழிபாட்டை நீங்க முடிச்சுக்கலாம். அம்மனுக்கு படைக்கக்கூடிய பிரசாதம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஆடிப்பெருக்கு அன்று பெண்கள் காலையிலேயே குளிச்சிருங்க, விரதத்தையும் துவங்கிடுங்க. ஆற்றங்கரையிலேயோ அப்படி இல்லைன்னா வீட்டிலேயோ அம்மனுக்கும் குலதெய்வத்திற்கும் நீங்க முக்கியமா பாத்தீங்கன்னா ஏதாவது கலவை சாதம் செய்து வைங்க. பாசிப்பருப்பு, வெல்லம், ஏலக்காய், நெய் கலந்து நீங்க பாயாசமும் செய்யலாம். சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபாடு பண்ணலாம். ஆடிப்பெருக்கு பெருக்கத்தை தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்றதுனால இந்த நாள்ல தான தர்மங்கள், குறிப்பா அன்னதானம் செய்யறது பல மடங்கு புண்ணிய பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். வீட்டிலும் 16 வகையான செல்வங்களும் பெருகும். நாளைக்கு வீட்டில் முக்கியமா பாத்தீங்கன்னா பழங்கள் வைத்து, காய்கள், கனிகள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாமே நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நாவல் பழம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. தண்ணீர் வழிபாடு நாளைக்கு மிகவும் முக்கியமாக பண்ணணும். அதனால இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற ஆடிப்பெருக்கை அனைவரும் தவற விட்டுடாதீங்க. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள். ஆடி அமாவாசை வழிபாடு எப்படி செய்வது, இதை பற்றிய பதிவு ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.